கல்கியா இவன் பிறப்பெடுத்ததனால் கற்சிலைக்கு இங்கு என்ன வேலை? தில்லைக்கு தென்மேற்கே திருமால் உறைவிடம் கண்டேன்.
இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முருக பக்தர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிங்க. என்ன காரணம்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முருகன் சிலை சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாரமங்கலத்துக்கு அருகாமையில் தாங்க கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் நல்லா பார்க்கலாம், முருகனுக்கும் இந்த சிலைக்கும் சம்பந்தமே இல்லை. 40 லட்ச ரூபாய் செலவு பண்ணி இந்த சிலையை வடிவமைத்த சிற்பியே சொல்கிறாராம், எனக்கு முனீஸ்வரன் சிலை தான் செய்ய தெரியும், அதனால தான் நான் அது போன்ற ஒரு சிலையை செஞ்சுட்டேன்னு சொல்லி. ஆனால் ராஜ அலங்காரத்தில் இந்த முருகன் சிலையை நாங்கள் வடிவமைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. தெரியாம தான் கேட்குற, ராஜ அலங்காரத்தில் முருகன் எப்படி இருப்பார்னு உங்களுக்கு தெரியாதா? 40 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு கார்ட்டூன் வீடியோவில் வர்ற ஃபோட்டோ மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க. முருகன்ற சொல்லுக்கே அழகுங்க, அழகுக்கே உரித்தானவன் தமிழ் கடவுளான முருகன். அந்த முருகனை சிதைக்கிறத ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எனவே எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். தமிழர்களுடைய அடையாளங்களை அழிக்கும் விதமான செயலுங்க இந்த செயல். தயவு செய்து இதை உடனே நிறுத்தணும். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உடனே ஷேர் பண்ணுங்க இதை.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். முருகனை கொச்சப்படுத்திட்டாங்க. முருகனுடைய அழகு, அழகுனாலே முருகன் தான், முருகன்னாலே அழகு தான், தமிழ்னா முருகன் தான். அவனை இப்படி இழிவுபடுத்திட்டாங்க. இந்த கற்சிலையில் அவரை கொச்சப்படுத்துகிற விதமாக அவருக்கு ஒரு சிலை வடித்துட்டாங்க சேலம் தாரமங்கலத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது ஏன் மூஞ்சி தான் சொல்லி தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர் அவர் மூஞ்சி போட்டு வீடியோ போட்டுட்ருக்காரு. ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அடே? முருகன் கூட நீங்கள் படிச்சிங்களா? முருகன் நீங்களும் கிளாஸ்மேட்டா? ஒன்றா தோள் மேலே தோள் போட்டு நடந்தீங்களா? ஒரு தட்டில் சாப்பிட்டீங்களா? எப்படி சொல்கிறீங்க முருகன் அழகுன்னு? ஏன் முருகன் கூட நீங்கள் பழகுன பழக்கம் என்ன? எத்தனை நாள் வாழ்ந்தீங்க? அந்த வாழ்க்கை அனுபவங்கள் என்ன? அதை பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் அந்த சிலையை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது கல்கியா இவன் பிறப்பெடுத்ததனால் கற்சிலைக்கு இங்கு என்ன வேலை அப்படின்னு சித்தர் சொல்கிறாரு. அப்போ புரிஞ்சுக்கணும், இங்கே அழகுல விஷயம் இல்லை. ஆண்டி கோலத்தில் வந்தான் முருகன், கோமணம் கட்டிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு பாறை மேலே நின்றுக்கிட்டு தடி ஊனிக்கிட்டு அவைக்கு சுட்ட கனி வேணுமா சுடாத கனி வேணுமாங்கும்போது எந்த அழகடா பார்த்தீங்க நீங்கள்? ஏன்டா தெரியுறீங்க? இன்றைக்கி சிலையைத்தான் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, விளம்பரம் பண்ணுறீங்க, அப்படியே வெகுண்டு எழுதுறீங்கல்ல. எத்தனை பிள்ளைங்க சோத்துக்கு இல்லாமல் இருக்குதுங்க, படிப்புக்கு போதிய உபகரணங்கள் இல்லாமல் இருக்குதுங்க, பாதியில் பள்ளியை நிறுத்திட்டு வேலை வெட்டிக்கு ஓடுதுங்க படிக்க வேண்டிய வயசில். அதேமாதிரி கஷ்டப்படுற குடும்பம், நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க, இருக்கிறதெல்லாம் இருக்கிறவனுக்கேன்னு வச்சுக்கிறீங்க.
அதில் கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் விட்டுட்டீங்க. இங்கே முருகனை கிழிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் தேவையில்லாத. முருகன் யாருன்னு முக்கிய விரைவில் தெரியும். அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். இனியும் இந்த கற்சிலைக்கு விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு, குரல் கொடுக்கறத விட்டுட்டு, உங்கள் அருகாமையில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ண முன் வாங்க. கோயில் கட்டுறோம், டொனேஷன் பண்ணுறோன்னா மைக்கில் வாசிக்கிறாங்க. ராஜமாணிக்கம் சௌந்தர்யா ரூபாய் 7800, அவரும் அவர் குடும்பத்தினரும் தொழிலும் நல்லா வாழ வாழ்த்துக்கள். செல்லம் ஜெகந்தா அவரும் அவர் குடும்பத்தாரும் 7000 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்க 7 வருஷம் வாழணும். ஏன்டா டே, மற்றவங்களாம் வாழக்கூடாதா? இருக்கிறவங்க கொடுக்குறான், இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இதானே உங்கள் ப்ரமோஷனு. கற்சிலைக்கு விளம்பரம், கோயிலுக்கு காசு பணத்தை கொடுத்துட்டு உங்கள் பேர் ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வருதுங்கிறத ப்ரமோட் பண்ணிக்கிறது. அதெல்லாம் விட்டுட்டு யதார்த்தத்துக்கு வாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு, உண்மையிலேயே சோறு இல்லாதவங்களுக்கு ஒரு வாய் சோறு வாங்கி கொடுங்க, போதும். நீ பஸ் ஸ்டாப்பில் பிச்சை எடுக்கிறவனுக்கு, கஷ்டப்படுறவனுக்கு, கால் இல்லாதவனுக்கு, கண்ணு தெரியாதவனுக்கு ஒரு ரூபா பிச்சை போட மறுக்கிற. நீ இங்கே கோயிலுக்கு 7000 8000 டொனேட் பண்ணிவிட்டு உன் பேரை முதல் வரிசையில் போட்டு ஒலிபெருக்கியில் வாசிச்சுக்கிற. நீலாம் முருகனை பற்றி விமர்சிக்கலாம், நாங்கள் முருகன்னா யாருன்னு சொல்லி விமர்சிக்கக்கூடாது. முருகன்னா யாருன்னு காட்டுறேன்டா. முருகயுகம் ஆரம்பம்.
எத்தனை பெயர்கள் அவனுக்கு? கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், முகனன்பார், முகனன்பார், சண்முகன் என்பார். உன்னையும் அழித்த பிறகு சூரனையும் வதைத்த சூரன் என்பார். யார் நீ? சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் ஆயகலை 64க்கும் 6 சாஸ்திரத்திற்கும் 4 வேதத்திற்கும் உண்மை பழமைக்கும் பின்னை புதுமைக்கும் தலைவன் அவன். அவனே.